நீங்கள் பிறந்தது முதல் மண்ணறையை தொடும் வரை உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு அங்கமும் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத்தந்தவர்கள் தான் வள்ளலம் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம் எல்லோருக்கும் தெரியும், ஆட்டினுடைய முன் சந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். சுரைக்காய் அதிலே அவர்கள் உணவிலே அதிகம் உபயோகிப்பார்கள், அது அவர்களுக்கு விருப்பம். ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்று பிடிக்கிறது, ஒரு விருப்பமாக சாப்பிடுகிறார்கள் என்றால் அது நம் விருப்பத்தை போன்றது அல்ல. முதல்ல ரசூலை நம்ம புரியணும். இன்னம்மா புஇஸ்து முஅல்லிமா, நான் உங்களுக்கு கற்றுத் தருவதற்கு வந்திருக்கிறேன் என்கிறார்கள். எதை? எல்லாவற்றையும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுரைக்காயை விரும்பி சாப்பிட்டார்கள், இந்த ஆட்டினுடைய இறைச்சினுடைய முன் சந்தை விரும்பி சாப்பிட்டார்கள் என்ற ஆய்வுகள் அன்றும் நடந்திருக்கிறது, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒரு விருந்தில் கலந்து கொண்டேன். அந்த விருந்திலே ஒரு வாளி, அதுல இறைச்சி இருக்கு. அந்த இறைச்சியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகப்பை போடப்பட்டிருக்கிறது. அந்த வாளியை அல்லது அந்த பாத்திரத்தை அவர் பக்கத்திலே வைத்துக்கொண்டு அதிலே இருக்கக்கூடிய சுரைக்காயை துண்டை எடுத்து தன்னுடைய தட்டிலே எடுத்து எடுத்து வைத்து சாப்பிட்டார்கள். அன்று முதல் சுரைக்காய் எனக்கு பிரியமானது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம்னா எல்லாருக்கும் பிரியமாயிடும். அப்படிதான் சஹாபிகள் இருந்தாங்க. இப்ப இன்றைய ஆய்வாளர்கள், இன்னைக்கு எவ்வளவு மருத்துவம் வந்துடுச்சு, அந்த மருத்துவ ஆய்வுகள் குறிப்புகள் சொல்லும் விஷயம் என்ன தெரியுமா? சுரைக்காய் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது. அந்த ஆட்டு இறைச்சியில் நம்ம சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் அதை ஒரு கட்டுப்படுத்தி நம்முடைய உடலுக்கு அது இரத்தமாக வழங்குகிறது என்று இன்றைய மருத்துவ அறிவியல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆட்டில் கொலஸ்ட்ரால் இருக்கு, ஆட்டு இறைச்சியில் கொலஸ்ட்ரால் இருக்குல்ல, இருக்கு. இந்த ஆட்டினுடைய முன் சந்தில் மாத்திரம் கொலஸ்ட்ரால் ஜீரோ. இன்னைக்கு ஆய்வு பேசுகிறது, முன் சந்தில் கொலஸ்ட்ரால் இல்லை என்கிறது, அது ஜீரோ என்கிறது. ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பம் எல்லாம் அதில் சுவை இருக்கிறது, சுவை கூடுதல் என்பது அல்ல, இந்த சமூகத்தினுடைய நலன் சார்ந்தது.